சனிப்பா கொடுக்குற மாதிரி குரு கொடுக்க மாட்டார்னு சொன்னார். அது கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயம். அடுத்து முன்னிலை வகிக்கும் திரு ஆர் கணேசன் அவர்கள் பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். கற்பகம் யூனிவர்சிட்டியில் நான் ஆக்சுவலாக முனைவர் பட்டம் ஜோதிடவியலில் பண்ணி ஒரு 3 பேருக்கு பிஹெச்டி முடிச்சும் கொடுத்துருக்கேன். அந்த அனுபவத்தில் ஜோதிடம் வலிமையானது அப்படின்னு என்னுடைய ஒரு கருத்துக்களை இங்கே பதிய வைக்க தான் ஆசைப்படுகிறேன். அந்த வாத்தியாருங்கிற ஒரு இதுலேயே தயவுசெய்து ஜோதிடர்கள் மட்டும் கொஞ்சம் கோச்சிக்காமல் கையை தூக்குறீங்களா? எத்தனை பேர் ஜோதிடர்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி சொல்லுவேன். இல்லாட்டி நான் ஜென்ரலாக கன்சியூமர், அதாவது சாதாரண ஜாதகர்களுக்கு பேசுகிறோமா? ஜோதிடர்கள் ஓகே. இப்போ ஜோதிடம் வந்து நான் இதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் ஓரளவு எனக்கு தகுதி இருக்குன்னாக்கா, நான் அந்த பிஏ அஸ்ட்ராலஜி, எம்ஏ அஸ்ட்ராலஜி படித்தது இல்லாமல் எம்எஸ்சி அப்ளைட் சைக்காலஜியும் பண்ணேன். உளவியல் நிபுணர்கள்லாம் நான் பெரிய அளவு சம்பாதிச்சுக்கிட்டு மரியாதையாக இருக்கிறாங்க. ஜோதிடர்கள் மாத்திரம் ரொம்ப மந்திரவாதிகள் மாதிரி நல்லது செஞ்சு பல இதை பண்ணியிருக்காங்க. அவங்க ஏன் பெருசாக சோபிக்காமல் கொஞ்சம் குறைவாக இருக்காங்கன்னு எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு. அதில் என்ன குறைபாடுகள், எப்படி நிவர்த்தி பண்ணலான்னு தான் நான் அந்த துறையில் ஈடுபாடு காட்டி இந்த கற்பகம் யூனிவர்சிட்டியில் அந்த பிஹெச்டிக்காக இது பண்ணேன். இதில் ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்பிக்கை சார்ந்த இதுதான் சொல்லி ஆதித்ய குருஜி சொன்னாங்க. கண்டிப்பாக நம்பிக்கை தாங்க ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பரிகாரம்னு ஒரு ஜோசியர் சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஏன்னா இங்கே நீங்கள் மேக்சிமம் அந்த சாதாரண ஜாதகர்கள் தான் இருக்கிறதால அதை கலந்தே சொல்கிறேன். பரிகாரம் பண்ணுறப்ப அந்த முழு ஈடுபாட்டோட, இந்த கடவுள் வழிபாடு கூட அந்த பாவனையோடு செய்யணும்பாங்க. அந்த ஃபீலோட செஞ்சாதான் அது நடக்கும். ஏதோ சொல்லிட்டாரு செஞ்சு பார்ப்போமே, அது வேஸ்ட். அந்த மனநிலையை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னாலேக்க அநேகமாக எல்லா பரிகாரமுமே நம்ம ரிஷிகள் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் அப்படியே பலிதமாகும். அதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். இதை நீங்கள் உதாரணத்துக்கு நான் நிறையா செக் பண்ணியிருக்கேன். நான் பிஹெச்டி படிக்கிறப்ப ஆன்லைன்லேயே, அதாவது டிவியில் வந்து டைரெக்டாகவே நான் வந்து ப்ரெடிக்ஷன்லாம் சொன்னேன். வெறும் டேட் ஆஃப் பர்த்தை வாங்கிட்டெல்லாம். அந்த ஜோதிடர்களுக்கான டிப்ஸுன்னாக்கா அவங்க அந்த ஆன்ம வலிமையை ஆன்மா கொஞ்சம் சுத்தமாக பண்ணிட்டீங்கன்னாலே நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். இப்போ சார் சொன்ன மாதிரி வர்க்க சக்கரங்கள்லாம் போய் அப்படியே சஷ்டி அம்சம் வரைக்கும் போய் அப்படி இப்படி பார்க்கறது, அஷ்டவர்க்கம்லாம் பார்த்து பரல்கள் பார்த்துட்டு பண்ணுறது, அண்டு பராசரர் சொன்ன பல மெத்தடு, அர்கலா மெத்தடு, அது இது, ஐயோ எனக்கு அதெல்லாம் புரியாதுங்க அப்படின்லாம் பயம் வந்தாலும் கூட நீங்கள் ஒரு சிறப்பான ஜோதிடர் ஆக முடியும். உங்களுடைய உள்ளுணர்வை தூண்டும் வழியில் நீங்கள் உங்கள் ஆன்ம வலிமையை அதிகப்படுத்திக்கணும். எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. சுயநலத்தை விட்டு கொஞ்சம் பொதுநலமாக வந்துடணும். அதுதான் ஃபஸ்ட்டு இது ஆன்ம பலம் வந்து வர்றதுக்கு. அப்போ தான் இன்ட்யூஷன் வேலை செய்யும், பலன்கள் அப்படியே பலிக்கும். நீங்கள் சொன்னீங்க அப்படியே நடந்துச்சு அப்படியே நடந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஜோதிடர்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கும். பொதுநலம் வேணும். அப்புறம் ஜபம் தியானம்னு ஏதோ மந்திர ஜபம் இல்லாட்டி நாம ஜபம் ஒண்டி சொல்லலாம். ஒரு இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு சரணாகதி மாதிரி இந்த நான்கிறது எந்திரிக்கிறப்ப தான் நம்ம வீணா போவோம். இங்க பலன் சொல்றப்ப வண்டி நான் எந்திரிக்கவே கூடாது. அதுக்கு தான் அந்த ஆன்ம பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு அந்த ஜபம் தியானம்ங்கிறது ரொம்ப பயன்படும். அதை செஞ்சுக்கணும். அப்பதான் பழைய ஜோதிடர்கள்லாம் அப்படிதான் செஞ்சாங்க. இன்னைக்கு ஜோதிடம் வந்து யூனிவர்சிட்டியிலலாம் வந்தப்போ ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு பெரிய எனக்கு ஒரு வியப்பா இருந்துச்சு. சூப்பர், இது எங்கேயோ போக போகுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் பொதுவாகவே ஜோதிட காரகத்திலே இருக்க புதன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுயநலவாதியாக தான் இருப்பாங்க, புத்திசாலியாக தான் இருக்கும். தன்னை முன்னே, ஏன்னா அலிக்கோள் வேற, ஆண்கோளாக இருந்தாலும் திமிரா அப்படியே இருக்கும். அலிக்கோள்ங்கிறதால வேற பயம், எங்கே யாராவது நம்மளை தள்ளி விட்டுற போகிறாங்க, இதுலேயே அது வந்து பாவம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு ஜோதிடர்கள் ஒன்று சேர்றதே பெரிய விஷயம். இத்தனை ஜோதிடர்களை அவர் ஒருமிச்சிருக்காருனாக்கா எல்லாரையும் ஒன்று கூடி கூப்பிட்டு இது பண்ண உண்மையிலேயே நம்ம பாலமுருகன் தம்பியை வாழ்த்தணும். அவர் எல்லார்ட்டையும் சாமி அந்த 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 பணிவு சாமி, அந்த பேசுகிற தொனியிலேயே அங்கே நானே இருக்காது. நான் இல்லைன்னாலே அங்கே வெற்றி தான். அங்கே அப்படியே அப்படி பேசுவார். அது நம்ம முடியாட்டி கூட ஏதாவது ஓகே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜோதிடர்கள் அப்படிதாங்க பண்ணணும். முன்னாடியே ஜோதிடர்களுக்கான தகுதிகள்னு இப்போ பிரசன்ன மார்க்காலெல்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் உங்களை அப்படியே பர்ஃபெக்டாக நீங்கள் சொல்லிட்டு போகலாம். அந்த திருக்குறள்லேயே இருக்கு, சொல்லுதல் யாருக்கும் எளியவாம் அரிய வாம் சொல்லிய வண்ணம் செயல்னு. நீ பாட்டு சொல்லிட்டு போவ, நீ என்ன பண்ணியிருக்க?
இது எல்லாருக்கும் உள்ளது. அதெல்லாம் இந்த காலத்துல சரிப்பட்டு வருமா? எங்க நம்மளுக்கு ரெண்டு வேளை நம்மளால முடியுமா? சந்தி வேலையில ஜபம் தியானம் பண்ணாலும் எங்க நம்ம இருக்கிற பிற பிரச்சனை இல்லை, இப்படிலாம் இருக்கும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லிட்டு நான் அது ஒரு விளையாட்டான உதாரணமாகவே சொன்னாலே நீங்கள் அதை செய்வீங்கிறதுக்காக நான் சொல்லிக்கிறேன். ஒரு இன்டர்வியூ நடத்துகிறாரு ஒரு இன்டர்வியூவர், அந்த ஹெச்ஆர்லாம் எல்லாம் உட்காந்துட்டு அந்த இவங்க இன்டர்வியூ அப்போ சிம்பிளாக கேள்வி கேட்டு எல்லாருமே நல்லா இருக்காங்க, யாரை எடுக்கிறதுன்னு தெரியல, எல்லாருக்கும் பக்காவாக குவாலிஃபிகேஷன் இருக்குது, எல்லாமே பிரமாதமாக படிச்சிருக்காங்க, இங்கேயும் படிப்பு உதவாதுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஜோதிடத்தில் நான் எம்ஏ அஸ்ட்ராலஜி படிச்சுட்டேன் அப்படின்னா நீங்கள் பிரமாதமாக பலன் சொல்லுவீங்களா? பெரிய கேள்விக்குறி. அதுக்காக தான் அந்த ஆன்ம பலத்தை இது பண்ணுங்கிற. இன்டர்வியூ பண்ணுறப்ப அவர் பலர்கிட்டையும் இப்படி கேள்வி கேட்டு என்ன பண்ணுறேன்னா எல்லாருமே பக்காவாக குவாலிஃபிகேஷன் இருக்குது, சிம்பிளாக ஒரு கேள்வியை கேட்டு ஒரு ஆள் தான் நம்ம செலக்ட் பண்ணணும், யாரை செலக்ட் பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு செலக்ட் பண்ண கேள்வி கேட்டார். சிம்பிளாக கேட்போமேன்ட்டு 3 9 எவ்வளவு? அவங்க வந்தது வேற வேலைக்கு, இன்டர்வியூக்கு வேற இதுக்கு 3 9 அவங்க நினச்சிட்டு வந்ததெல்லாம் வேற. அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, அந்த படிப்பு, அந்த கம்பெனியோட வேலை, அதை பற்றி 3 9 அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேல்யூ சொன்னாங்க. 20, 18, 32, 68, 47 இப்படிலாம் பல பேர் பல இது சொன்னாங்க. ஒரு ஆள் 25ன்னாரு. எல்லாரும் எங்கேயும் யாரும் 27 சொல்லலை, 25ன்னு சொன்னார் ஒருத்தர். அவனை 25 செலக்ட் பண்ணிட்டாரு. அவர் தான் கரெக்டாக சொன்னார் ஆன்சரு, அவருக்கு வேலை உண்டு அப்படின்ட்டாங்க. என்னையா அது, இப்பதான் எல்லாம் மனப்பாடமே மனசே போயிடுச்சிங்களே. உடனே கால்குலேட்டர் 3 9 27 வருது, தப்பா சொல்லியிருக்காரு, எப்படி செலக்ட் பண்ணீங்க? அவர் தாங்க அந்த கிட்டக்க வந்தாரு. 27க்கு 25 ரெண்டு தானே வித்தியாசம் இருக்கு, அதனால அவரை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவர் சொல்லியிருக்காரு. இதே போலதாங்க கடவுளும் உங்களை செலக்ட் பண்ணுவார், நீங்க முயற்சி பண்ணணும். பதிலே சொல்ல மாட்டேன்னு உட்கார்ந்து இருந்தாலும், that is தியானம், மெடிடேஷன் நான் பண்ண மாட்டேன், இல்லை ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு, எனக்கு அதெல்லாம் ஒத்து வராதுங்க, என் மைண்டு கண்ணை மூடுனாலே பல குழப்பம் வரும், நானே ஏகப்பட்ட குழப்பவாதி, சந்திரன் எனக்கு வேற உச்சம், மற்ற கோள்லாம் வேற இதாக இருந்தாலும் இது உச்சம், பரபர பரபரன்னே இருக்கும், நான் என்ன பண்றது அப்படின்னா இஷ்ட தெய்வ கோயிலுக்கு டெய்லி போயிட்டு வரணும். அங்கே கோயிலுக்கு போகிறப்ப அந்த வேவ் இருக்கும். இப்படி தாங்க நம்ம ஆன்ம பலத்தை ஏற்றிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலே எல்லா மதங்களும் அப்படிதான் சொல்லுது, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கடவுள் 10 ஸ்டெப் எடுத்து வச்சு உங்கள்கிட்ட கிட்டக்க வராருங்க.
நீங்கள் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராக முடியும். உங்களுக்கு தெரிந்த விதிகளை கொண்டே மிகப்பெரிய ஜோதிடர்களாக முடியும். நான் மிகப்பெரிய ஜோதிடர்கள்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன், அவங்க அனுபவத்தெல்லாம் பார்த்துட்டு நான் அதை சொல்கிறது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா ஜோதிடமே நம்பிக்கை தான் இருக்கேன். அடுத்தது ஜோதிடத்தை எப்படி நம்ம அந்த உளவியலில் இருக்கிறவங்கலாம் 5000 ரூபா ஃபீஸ் அப்படியே டீசெண்டாக பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய அளவில் எல்லா கம்பெனிஸ்லேயும் சைக்காலஜி உளவியல் போயிட்டுருக்கு, ஜோதிடம் போகலையே அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கிறப்ப உண்மையிலேயே உளவியலை தாண்டி ஜோதிடம் தான் மிகப்பெரியது. ஆமாம், நீ அஸ்ட்ராலஜி படிச்சுட்டதால சொல்றியாயா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். நான் சைக்காலஜியும் படிச்சுட்டு தான் நான் அதை சொல்கிறேன். அவங்க வந்துங்க அந்த ரேப்போ கிரியேட் பண்ணுறதும்பாங்க. அதாவது வர்ற கஸ்டமரை தன்பால் ஈர்க்கிறதுங்கிறது அவங்களுக்கு மாபெரும் கஷ்டம். யாருக்குங்க? உளவியலாளர்களுக்கு பயங்கர கஷ்டம். அதுக்காக தான் அவங்க எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் வேற மாதிரி பண்ணிட்டு இது பண்ணுறாங்க. இங்கே ரொம்ப ஈஸி. அவனை பற்றி ஒன்றுமே தெரியாது, போட்டு தான் பார்ப்பாங்க. அதுலேயே உளவியலாளரே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் சார் நான் ஏதாவது செய்ய முடியும், இல்லாட்டி நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கையை கட்டிட்டு அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா உட்காந்துட்டு போங்க சார், ஒன்றும் செய்ய முடியாது சார்ன்றாங்க. பட் ஜோதிடர்களுக்கு இந்த ஜாதக கட்டத்தை பார்க்குறப்பயே இந்த ஆள் இப்படி இப்படி பேசுவார், இந்த மாதிரி நினப்பார், இப்படி ஃபீலு 75% மேலே அப்படியே உண்மையாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆளை பார்த்தா கடுப்பு வரும். சம்மந்தமே இல்லாத இருக்கிறவர் பார்த்தா ஒரு ஆசை அன்பு வரும், அவருக்கு உதவி செய்வீங்க. இதெல்லாம் ஜோதிடத்தோட மாயாஜாலம் தாங்க. அதை ஆழமாக உள்வாங்கினீங்கன்னா கோள்கள் காரகம், பாவக காரகம், நட்சத்திரம், இந்த மூணை வச்சுக்கிட்டே நீங்கள் பெரிய வேலைகள்லாம் பண்ணலாம். அப்படியே உள்வாங்கணும். அப்புறம் நீங்கள் பலன் சொல்லலைன்னு நினச்சிக்கணும், அவர் சொல்கிறார் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இந்த ரெண்டு கேள்வி கேட்டால் ஒன்றும் இல்லை, டேட்டா பர்த்தில் 1 8 வருது, இல்லை ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் வந்து உச்சமாக இருக்குது, ஆட்சி உச்சமாக இருக்குது, இல்லை சேர்ந்து இருக்குன்னால அவன் மகா மோடு முட்டியாக இருப்பான். சூரியனாலே அகங்காரம் இருக்கும், அதோட செவ்வாயும் சேர்றப்ப பொட்டுன்னு கையை அடிச்சிருவாப்புல, பேச்சு இருக்காது. கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். நீங்கள் அதை நாசுக்கா சொல்லலாம், நீங்கள் டென்ஷன் பார்ட்டி தானே சார், ஊன்னா கையை நீட்டுருவீங்கல்ல, அப்படியே வலிவோம். ரெண்டு ரெண்டு மூணு பாயிண்ட்டை சொல்லியே அப்படியே பொட்டி பாம்பா வர்றப்ப இப்படி வருவான், இங்கே வந்த பிறகு இப்படி செய்ய முடியும் ஜோதிடத்தில். அதனால தான் உளவியலை தாண்டி இது மிகப்பெரியது அப்படிங்கிறேன். இப்போ ஜோதிடத்தை பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு, ஏன்னா ஷார்ட் டியூரேஷன் சார் சொல்லியிருக்காங்க, டயத்தை வேற பார்க்குறாங்க, குயிக்காக முடிச்சிடுறேன். இந்த ஜோதிடத்தை கொண்டு போக உளவியல்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ப்ராப்ளம்னு எடுத்துக்கிட்டா அந்த பிரச்சனைக்கான அவனுடைய மனநிலை என்ன, அவன் பழக்க வழக்கம் என்ன, எண்ணங்கள் செயல்பாடுகள்ல முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதை எப்படி மாற்றி அமைக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அது அவன்கிட்டயே போட்டு வாங்குற மாதிரி கொஸ்டினர்ஸ் ஒரு 50-60 கொஸ்டினை கொடுத்து அவங்கள்ட்டயே கேட்டு வாங்கி அதுக்கு அதை 2-3 சிட்டிங் 3-4 சிட்டிங் வர வச்சு அவங்கள சரி பண்ணி விடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் மாற்றி யோசிச்சாதாங்க சாதனையாளர்கள்லாம் செய்யறதே செஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் சாதனையாளர்கள் ஆக முடியாது. கொஞ்சம் மாற்றி யோசிச்சிங்கன்னாக்க நீங்களும் சாதனையாளர் ஆக முடியும். சாதனையாளர்களாக கண்டிப்பாக மாற முடியும் ஜோதிடர்கள். அதுக்கு ஆன்ம பலத்தை இது பண்ண பொதுநலம் வேணும்னு இருக்கேன். தயவுசெய்து அதை நோட் பண்ணிக்கோங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிறது கூடாது. இதில் நிறைய கொஸ்டினர்ஸ் கொடுத்து செட் பண்ணுறே இம்ப்ரூவ் பண்ணலாம். அதுக்கு நிறைய தியரிஸ் உருவாக்கிக்கலாம். என்னென்ன ப்ராப்ளம்னாக்க, இப்போ ஒருத்தவனுக்கு கல்யாணமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாக்க வாய்ப்பு இல்லாததுக்கான காரணங்கள் என்ன? சும்மா கோள்கள் காரகம், பாவக காரகம், நட்சத்திர ராசி, மலட்டு ராசிகள், இது மாதிரி இதெல்லாம் ஆட் ஆனது எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு கொஸ்டினர்ஸ் ரெடி பண்ணிட்டு அப்படி கொடுத்தீங்கன்னா அதுலேயே கிளீனாக தெரியுங்க. பட் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்கு. நான் ஒரு 3 PhD முடிச்சு கொடுத்ததால ஒரு 300 சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தப்ப அப்படியே ஒரு விதி, 2 விதி, 5 விதி, 5 விதியெல்லாம் கொடுத்து செக் பண்ணி பார்ப்பேன். அது அப்படியே ஒழுங்கா வருதான்னா வரல, கொஞ்சம் மாறி தான் வருது. கண்டிப்பா அந்த கோள்கள் இது, ஏன்னா அது டிகிரி வைஸ் போறப்ப ரொம்ப அக்யூரேட்டா படிக்க முடியல. இதை நீங்க கொஸ்டினர்ஸும் கொடுத்துட்டு அவனுடைய மனநிலையும் தெரியுது, கோள்களையும் எடுத்துட்டு ரெண்டுத்தையும் டேலி பண்ணி உலகுக்கு சொல்றப்ப கண்டிப்பாக உளவியலை தாண்டி ஜோதிடம் வளரும் என்கின்ற நானும் அதற்காக முயற்சி எடுக்கிறேன். அந்த கடவுள் என் உயிர் முருகர் என்ன பண்றான்னு தெரியல, அந்த முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். உங்களுடைய ஆர்வம் ஆசீர்வாதமும் சேர்ந்து எனக்கு பலத்தை அளிக்கட்டும். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தது.